கோவை முல்லை தற்காப்பு கலை மற்றும் பயிற்சிக் கழகத்தைச் சேர்ந்த மித்ரன் என்னும் சிறுவன் ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிடங்களில் பதினைந்து கிலோமீட்டர் ஓடியபடி பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபது தடவை சிலம்பம் சுழற்றி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார் கோவை சின்னவேடம்பட்டி மற்றும் சேரன் மாநகர் பகுதியில் முல்லை தற்காப்பு மற்றும் விளையாட்டுக் கழகத்தில் ஐந்து வயது முதலான மாணவ மாணவிகளுக்கு தமிழக பாரம்பரிய கலையான சிலம்பம் அடிமுறை வேல்கம்பு வாழ்வீச்சி வளரி மான்கொம்பு சுருள் வாழ் வாழ்வீச்சி போன்ற பயிற்சிகள் பாரம்பரிய மாறாமல் கற்றுத்தரப்பட்டு வருகிறது மேலும் இங்கு நன்கு பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் பலர் பல்வேறு உலக சாதனை நிகழ்த்தி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகின்றனர் இந்நிலையில் இதே பயிற்சி கழகத்தில் பயிற்சி பெற்று வரும் குறும்பாளையம் பகுதியைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன் பிரியா ஆகியோரின் மகன் மித்ரன் ஏழு வயதான சிறுவன் மித்ரன் ஒற்றை சிலம்பத்தை பதினைந்து கிலோமீட்டர் ஓடியபடி ஒரு மணி நேரம் ஆறு நிமிடங்களில் குறும்பாளையம் ஆதித்யா குளோபல் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது சாதனை நிகழ்வை எஸ் எஸ் குளம் ஊராட்சி தலைவர் கோமலவள்ளி கந்தசாமி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் மோகன் இந்தியா யூரோப்பியன் மற்றும் அமெரிக்கா உலக சாதனை புத்தகங்களின் துணைத் தலைவர் கிருத்திகா ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர் சிறுவன் மித்திரன் செய்த இந்த சாதனை இந்தியா உலக சாதனை அமெரிக்கன் உலக சாதனை யூரோப்பியன் உலக சாதனை என மூன்று உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது சாதனை மாணவன் மித்திரனுக்கு இந்தியா யூரோப்பியன் அமெரிக்கன் உலக சாதனை புத்தகங்களின் கோவை மாவட்ட தலைவர் பிரகாஷ்ராஜ் கோப்பை பதக்கம் மற்றும் சான்றுகளை வழங்கி கௌரவித்தார் இந்நிகழ்ச்சியில் ஆதித்யா குளோபல் பள்ளியின் முதல்வர் விஜயபிரபா லிட்டில் லாம் நர்சரி பிரைமரி பள்ளியின் தாளர் ஷீலா ஸ்ரீ கிட்ஸ் பிளே ஸ்கூல் முதல்வர் சரஸ்வதி ஆகியோர் கலந்து கொண்டனர் சாதனையாளர் மித்ரனுக்கு இந்தியா யூரோப்பியன் அமெரிக்கா உலக சாதனை புத்தகங்களின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவரான சதாம் ஹிசேன் பாராட்டுக்களை தெரிவித்தார் காலை ஆறு மணிக்கு துவங்கிய இந்த சாதனை நிகழ்ச்சியில் முல்லை தற்காப்பு கழை துணை பயிற்சியாளர்கள் மாணவர்கள் பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மித்ரனை உற்சாகப்படுத்தினர் அனைவருக்கும் வணக்கம் இந்த இந்தியா புக் ஆஃப் வேர்ல்டு கார்டு அமெரிக்கன் புக் ஆஃப் வேல்டு கார்டு யூரோப்பியன் புக் ஆஃப் வேர்ல்டு கார்டு இந்த மூன்று நேரத்தில் புக்கோடைய கோவை மாவட்ட தலைவர் பிரகாஷ் பேசுகிறேன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டத்தில் ஒன்பது வயது சிறுவன் மித்திரன் அப்படிங்குற மாணவர் வந்துட்டு தொடர்ந்து ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் ஓடி சிரமம் செஞ்சுட்டு அது ஒரு கேரண்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி பதினாயிரத்தி ஐநூற்றி இருபது முறை சுழற்சி முறையில் இந்த புக் ஆஃப் ரெக்கார்டில் வந்துட்டு இடம் பிடிச்சிருக்காரு அது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நடுவர்களாகவும் திருப்பாளராகவும் பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்து அதை அங்கீகரிச்சிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இந்த புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உடைய தலைவர் வந்துட்டு நேரில் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சாரு இந்த மாணவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு மூணு வருட காலமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிரம கலை வந்து கற்றுகிட்டுருக்காரு அது மட்டும் இல்லாமல் பல டிஸ்ட்ரிக் லெவலில் இருந்து இன்டர்நேஷ்னல் போட்டவரைக்குமே பல பதக்கங்கள் வந்துருக்காரு அந்த அனுபவங்கள் மூலியமாகவும் ப்ளஸ் அந்த மாணவர் வந்துட்டு இந்த இன்டர்நேஷனல் மூணு புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லேயுமே இன்டர்நேஷனல் பண்ற பண்ணுறதுக்கு முன்னாடி அவருடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எல்லாமே எடுத்து செஞ்சு ஒரு வேணும் ட்ரெயின் பண்ணுவார் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மாத ஒரு மாத காலமாக வந்து தொடர்ந்து விடாமுயற்சியினால இன்னைக்கு இந்த புக் ஆஃப் ரெக்கார்டில் அச்சீவ் பண்ணிக்காங்க அதுக்கு முல்லை தற்காப்பு கலைக்கழகத்தின் சார்பாகவும் மூன்று இன்டர்நேஷனல் புக் ஆஃப் புக்குடைய சார்பாகவும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம் ஹாய் நான் நான் வந்து மிட்டன் பேசுகிறேன் நான் ரெண்டாயிரத்துலேருந்து மூணாவது வரைக்கும் போகிறேன் இப்போ நான் மூணு வருஷமாக சினிமா கற்றுக்கிறேன் இப்போ வந்து நான் ஒரு வேர்ட் ரெக்கார்டு வரணும்னு ஆசை வந்துச்சு ஆனால் நான் வந்து மூணு புக்கில் வேர்ட் ரெக்கார்ட் பண்ணி அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு என்ன பண்ணீங்க வெளர்க்கன என்ன பண்ணீங்க நோட்ட கண்டு இந்தியன் புல் டானிங்லயே ஓடிட்டு சிலமோ உடனே அது 35 मिनिट्सல 1 आवरல பண்ணா 1 hour 30 யாருக்கு थैங்க்ஸ் பண்றீங்க எங்க அம்மாவுக்கு ஆவுக்கு மாஸ்டருக்கு ஆதுக்கு थैங்க்ஸ் بقولகம் நான் பிரியா தமிழ் செல்வன் என் பையன் பேர் மித்ரன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் போகிறோம் ஆதித்யா குளோபல் ஸ்கூல் குரும்பாலக்கில் ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து சிலமம் கற்றுட்டுருக்கான் முல்லை மேரிஷியல் மார்ச் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் அந்த த்ரீ இயர்ஸ்னால ப்ராக்டிஸ்னால தான் எனக்கு ஒரு மூணு புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான் ஒன் ஹவர் தேர்ட்டி சிக்ஸ் மினிட்ஸில் ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் ரன்னிங்லேயே சிலமம் சுற்றி வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான் இது அவ்வளோ ஈஸி கிடையாது ப்ராக்டிஸ் இல்லாமல் இது கண்டிப்பாக அவனால் பண்ண முடியாது அதுவும் ஒரே ஹேண்டில் ரொட்டேட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் ஒன் ஆறுங்கிறது லெவன் தௌசண்ட் ஃபைவ் டுவெண்ட்டி கவுண்ட் அதில் வந்து பண்ணியிருக்கான் ஸோ இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறேன் இந்த இடத்துல உங்கள் பிரின்சிபல் மேம்க்கும் நான் தேங்க்ஸ் உள்ளே கல விரும்பிக்கிறேன்